வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெஜிடபிள் நக்கட்ஸ்க்கு. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த நக்கட்ஸை நம்ம வீட்டிலேயே எப்படி சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு வெஜிடபிள் நக்கட்ஸ் செய்யறதுக்கு மூணு மீடியம் சைஸ் பொட்டேட்டோ வந்து நல்லா பாயில் பண்ணி அதை வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் இதை துருவியும் கூட எடுத்துக்கலாம். இது கூட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப் பண்ண ஜிஞ்சர் கார்லிக்கையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அஞ்சு பீன்ஸ் வந்து கட் பண்ணது இதில் கூட ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் கேரட் வந்து ஒரு ஹாஃப் கேரட் வந்து நல்லா சாப் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் பீஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த நக்கட்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்னைக்கு இந்த வெஜிடபிள்ஸ் கூட ஒரு அரை கப் அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ் ஆட் பண்ணி, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்குவோம். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் இருந்துச்சுன்னா அதுவும் கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இது மாதிரி பசஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நான் இன்னைக்கு இந்த மாவை வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் தகுந்த மாதிரி ஷேப்பை நீங்கள் ஃபார்ம் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இந்த மாவு எல்லாத்தையும் ஸ்கொயர் ஷேப்பில் ஃபார்ம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன் ஒரு கிண்ணத்தில். இதை தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் பிரெட் க்ரம்ஸும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த நக்கட் பீசஸ் எல்லாத்தையும் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். டிப் பண்ணி எடுத்துட்டு இந்த பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா கோட் பண்ணிக்குவோம் ரெண்டு பக்கமும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஃப்ரை பண்ண தேவையான அளவு ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நக்கட் பீசஸ் ஒவ்வொன்றையும் இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ திருப்பிக்குவோம். ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம், மீடியம் ஹீட்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுவோம். பாருங்கள், ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ள எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே டேஸ்டியான வெஜிடபிள் நக்கட்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நாள் ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.